ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது மே மாத பலன்கள். குரு பெயர்ச்சி பார்க்காத நண்பர்கள் ஏற்கனவே மிகவும் விரிவாகவும் விளக்கமாக விட்டுள்ளோம், பார்த்து கொள்ளுங்கள். மிக விரைவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் ராகு கேது பயிற்சி விடவுள்ளோம். பார்ப்பதற்காக சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் ராகு கேது பயிற்சி வெளியிட்டுள்ளோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தனுசு ராசிக்கு மே மாத பலன்களை பார்க்கலாம். இந்த மே மாதத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் நடக்கிறது. முக்கியமாக கடந்த ஓராண்டாக படாத பாடு பட்டு விட்டீர்கள். ராசிநாதன் குரு பகவான் ரிஷபத்திலே ஆறிலே மறைந்த காரணத்தினால் இந்த மாதம் 14ஆம் தேதி அவர் 6ஆம் இடத்தை விட்டு ரிஷபத்தை விட்டு மிதுனத்தில் 7க்கு வருகின்றார். நேரடியாக உங்களுடைய ராசியை அவர் பார்க்கின்ற காரணத்தினாலும் 11ஆம் இடம் 3ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினாலும் மிக மிக அற்புதமான பலன்கள் இந்த மாதத்திலிருந்தே நீங்கள் கட்டாயம் 14ஆம் தேதிக்கு பிறகு இல்லை, அதில் 1ஆம் தேதியிலிருந்தே வேலை செய்யும். மாத 1ஆம் தேதியிலிருந்தே நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பயிற்சி மிக பெரிய அளவிலே கை கொடுக்கும். மற்றும் உள்ள 2 கிரகங்கள் பயிற்சி, அதாவது 4இல் இருக்கக்கூடிய ராகு 3க்கும் 10இல் இருக்கக்கூடிய கேது பகவான் 9க்கும் வரை இருக்கின்றார். குறிப்பாக இந்த ராகு கேது பயிற்சியும் மிக மிக அற்புதம். குறிப்பாக ராகுக்கு குரு பார்வை 7 இருக்கக்கூடிய குரு பகவான் 9ஆம் பார்வையாக 3இல் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்க இருக்கின்ற காரணத்தினால் மிக மிக அற்புதமான பலன்கள் தனுசு ராசிக்காரர்கள் மே மாதம் முழுக்கவே அனுபவிக்க போகிறார்கள். அதற்கு நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ளலாம். கடந்த காலத்தில் எத்தனையோ சோதனைகள், வேதனைகள், தங்கு தடைகள், போட்டி பொறாமைகள், கடந்தொல்லைகள் என்று எண்ணற்ற கஷ்டங்களெல்லாம் அனுபவித்தவர்கள் இந்த மே மாதத்திலிருந்து அதிலிருந்து படிப்படியாக விலகி உயர்வான வசந்த காலத்தை நோக்கி உங்களுடைய பயணங்கள் தொடங்கப் போகிறது என்பதே அடிப்படையான உண்மையாகும். அந்த வகையிலே உங்களுடைய ராசிக்கு 1ஆம் எட்டு பலன் 6இலே இருக்கக்கூடிய குரு பகவான் 14ஆம் தேதி 7க்கு சென்று நேரடியாக உங்கள் ராசியை பார்ப்பதினால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர், புகழ் என்று இருட்டிலே இருந்த நீங்கள் வெளிச்சத்திற்கு வந்து இந்த சமுதாயத்திற்கும் நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையிலும் மிக பிரகாசமாக வெளி உலகத்திற்கு வரப்போகின்றீர்கள். உங்கள் அருமை பெருமை உங்கள் குடும்பத்தார் மட்டுமில்லாமல் உங்களை நண்பர்கள், உங்களை சார்ந்தவர்கள், வெளி உலகம், சமுதாயம் என்று அனைவரும் தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிலே பிரகாசமான ஒளிவிளக்காக உங்களுடைய வாழ்க்கை பயணங்கள் கட்டாயம் தொடங்கும் என்பதே 1ஆம் எட்டு பலன் உங்களுக்கு மாத 14ஆம் தேதியிலிருந்து குரு பெயர்ச்சிக்கு முன்னாலே தெரிய ஆரம்பிக்கும் என்பதுதான் இந்த மாதத்தினுடைய மிக 1ஆம் எட்டு பலன். மிக அற்புதமான பலன்களை தர ஆரம்பிக்கும் என்பதை நீங்கள் நிச்சயமாக நம்பலாம். இந்த மாதத்திலிருந்தே உங்களை நீங்கள் தயார் செய்து கொள்ளலாம் என்பதே 1ஆம் எட்டு பலன்கள் உங்களுக்கு தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் சனி பகவான். அவர் 4இலே குருவினுடைய வீட்டிலே இருக்கின்றார். ஆரம்பத்திலே உங்களுடைய 14ஆம் தேதி வரை 2ஆம் வீட்டை குரு பகவானும், உங்களுடைய ராசிக்கு மற்றொரு யோகாதிபதியான செவ்வாய் பகவான் 8இல் மறைந்தாலும் அவரும் 7ஆம் பார்வையாக 2ஆம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், தனவரவு என்ற சகல விதமான சௌபாகியங்களும் இருக்கும்.
14ஆம் தேதிக்கு பிறகு குருவினுடைய பார்வை 2ஆம் வீட்டிற்கு கிடைக்காவிட்டாலும் 2ஆம் வீட்டு அதிபதி குருவினுடைய வீட்டில் இருப்பதினால் சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கடன் இருந்தால் கடனை அடைக்கக்கூடிய தன வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். குடும்பத்தில் இனி சுப நிகழ்ச்சிகள் நடக்க ஆரம்பிக்கும். அதற்குண்டான முயற்சிகளை நீங்கள் இறங்கலாம். நண்பர்கள் வருகை, உங்களுடைய சொல்லுக்கு ஒரு செல்வாக்குகள் உண்டாகும். நல்ல எல்லா விதமான நன்மைகளும் நீங்கள் இனி எதிர்பார்க்கலாம். குறிப்பாக குடும்பத்தில் சந்தோஷமும் தனப்பிராப்தியும் தன வருமானமும் மிக மிக அற்புதமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும் என்பது 2ஆம் வீட்டு பலன்களும் உங்களுக்கு தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 3 கூடிய சனி பகவான் அவர் 4இலே இருக்கின்றார். 18ஆம் தேதி 4இலே இருக்கக்கூடிய ராகு பகவான் பெயர்ச்சியாகி 3இலே கும்பத்திற்கு வருவார். அப்போது 7 இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வையை வாங்குவதினாலும் சகோதரக்காரன் செவ்வாயும் 8ஆம் பார்வையாக 3ஆம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக முழு அளவிலே உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும், நன்மைகள் கிடைக்கும். நண்பர்கள் பிரிந்து சென்ற நண்பர்கள் வருவார்கள், விஐபிகளுடைய தொடர்பு கிடைக்கும், பயணங்கள் கிடைக்கும். எல்லாமே வெற்றிகரமாக கூடிய உங்களுடைய முயற்சிகளும் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். ஆக நீங்கள் கடந்த காலத்தில் எவ்வளவுதான் முயற்சிகளை தள்ளி போட்டு இருந்தாலும், முயற்சிகள் தோல்வி அடைந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் அத்தனை முயற்சிகளும் வெற்றியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் தயாராகும். அதற்காக இப்போதே உங்களை நீங்கள் முழுமையாக தயார்படுத்தி கொண்டு ஈடுபட்டிருக்கின்ற துறையிலும் மற்ற நீங்கள் முயன்று முடியாத போய் தோற்ற துறைகளிலும் மீண்டும் நீங்கள் காலடித்து வைத்து சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்திருக்கிறது. சரியான முறையில் மீண்டும் உங்களுடைய உழைப்பை தொடங்குங்கள். வெற்றி கட்டாயம் உங்களை கைக்கு கிட்டும். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் குரு பகவான். இவ்வளவு நாட்கள் அவர் 4ம் 6ஆக போன மாதமெல்லாம் பரிவர்த்தனையாக இருந்தார். நாம் ஆரம்பத்திலே சொன்னோம், 4ம் 6ம் நல்ல பரிவர்த்தனையாக எடுத்துக்கொள்ள முடியாது. தாய்க்கோ அல்லது உங்களுக்கோ உடல்நலிவு, போட்டி, பொறாமை, வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் சேர்க்கையில் தடங்கள், வண்டி வாகனங்கள் தடங்கள், அக்கம் பக்கத்து வீட்டாருடைய போட்டி பொறாமை என்ற சகல விதமான விஷயங்களும் நடந்திருக்கும். இனி அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இல்லை. 4ஆம் வீட்டு அதிபதி 6இலே இருந்த காரணத்தினால் இதெல்லாம் நடந்தது. இப்போது அவர் 7இலே சென்று விட்டார். தான் வீட்டிற்கு 4இலே இருக்கின்ற காரணத்தினால் 4ஆம் வீட்டின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதுவும் குறிப்பாக தாயினுடைய உடல் நலத்திலும் தாயினுடைய உடல் ஆரோக்கியத்திலும் மிக மிக அற்புதமாக இருக்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். புதிய குடியிருப்புகள் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் புதிய வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். பலருக்கு இடமாற்றங்கள், குடியிருப்பு மாற்றங்கள், அலுவலக மாற்றங்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ புதிய சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய அமைப்புகளும் கட்டாயம் உண்டாகும். படிக்கின்ற மாணவ மாணவிகளும் கல்வியில் கடந்த காலத்தில் தோல்வியாக இருந்த மாணவ மாணவிகள் கூட வரக்கூடிய காலங்களில் மிக அற்புதமான முறையிலே படித்து சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும் என்பதே தெளிவான உண்மையாகும். உடைய ராசிக்கு 5 கூடிய செவ்வாய் அவர் 8இலே நீசபங்கமாக இருக்கின்றார். ஆரம்பத்திலே 9 கூடிய சூரியன் 5இலே உச்சமடைந்து 6ஆம் தேதிக்கு பிறகு 9 7 9 7 10 கூடிய புதனும் சேர்வதால் 5இலே தர்ம கர்மாதி யோகம் உங்களுக்கு உண்டாகிறது. அது 23ஆம் தேதி வரை இருக்கும். பிறகு புதன் புதன் 6இலும், 14ஆம் தேதிக்கு பிறகு சூரியனும் 6இலே வருவார். இருந்தாலும் சூரியனும் புதனும் 6இலே இருக்கலாம். காரணம், வீடு கொடுத்த கிரகம் சுக்கிரன் உச்சம் என்பதால் 5ஆம் வீட்டு பலன்கள் நல்லபடியாகவே இருக்கும். ஆனாலும் 5ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் 5, 8இலே நீசமடைந்திருப்பது சாதகமான தசாபுத்தி நடந்தால் உங்கள் சொந்த ஜாதகத்தில் பிள்ளைகள் வகைகள் அத்தனையும் சுபவிரயங்களாக இருக்கும். மாறாக இருந்தால் பிள்ளைகளிடத்தில் கஷ்டம், விரோதம், வீண் விரய செலவுகள், தேவையில்லாமல் விமர்சனங்கள் என்று பிள்ளைகளை பற்றி கவலைகள் இருக்கும் என்பதும் இருவேறு பலன்களாக இந்த இடத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது தெளிவு. சாதகமாக இருந்தால் அத்தனையும் சுபவிரயம், இல்லை என்றால் சாதகம் இல்லாமல் இருந்தால் செவ்வாய் நீசமடைவதால் தேவையற்ற வீண் விரய செலவுகளும் சங்கடங்களும் வரும் என்பது 5ஆம் வீட்டின் பலன்களாகும். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். ஆரம்பத்தில் 14ஆம் தேதி வரை ராசிநாதன் குருவும் 4ம் பரிவர்த்தனையாகி இருக்கின்றார். பிறகு 14ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவான் 7இலே வந்து விடுகின்றார். 6ஆம் வீட்டு அதிபதி 4இலே உச்சம் அடைந்து இருப்பதினால் தாயாருடைய உடல் நலத்தில் சற்று கூடுதலான அக்கறை தேவை. வண்டி வாகனங்களில் செல்லும் போதும் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உணவு பழக்க வழக்கங்களிலும் கட்டுப்பாடு இருக்க வேண்டும் என்பதே 6ஆம் வீடும் 6ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் தெரிவிக்கின்ற பலன்களாகும். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் புதனாகின்றார். அவர் 4இலே நீச்சபங்க ராஜயோகத்தோடு இருக்கின்றார். பிறகு 6ஆம் தேதி அன்று அவர் 5இலே உச்ச சூரியனுடன் சேர்ந்து தர்ம கர்மாதி யோகத்துடன் இருக்கின்றார். 14ஆம் தேதிக்கு பிறகு 6இலே இருக்கக்கூடிய குரு பகவான் 7இலே வந்துவிட்ட பிறகு 7ஆம் வீட்டு பலன்கள் பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். கடந்த காலங்களில் பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்வார்கள். புரியாதிருந்த ஒரு வீட்டிலே இருந்து கொண்டே ஒருவரை ஒருவர் அனுசரித்து போகாமல் பேசாமல் இருந்த பலவிதமான சங்கடங்கள் முற்றிலுமாக விலகி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்போடு அரவணைப்போடு இருப்பார்கள். திருமணமாக இருக்கின்ற தனுசு ராசிக்காரர்கள் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் அற்புதமான முறையில் திருமணம் யோகம் உண்டாகும். வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு சென்ற முயற்சி செய்கின்றவர்களுக்கும் முயற்சி எல்லா வயதுக்கும் எல்லா துறையில் ஈடுபட்டவர்களுக்கும் அந்த முயற்சி அத்தனையும் பலிதமாகும். 23ஆம் தேதிக்கு பிறகு 5இல் இருக்கக்கூடிய புதன் பகவான் 6க்கு வருவார். அவருக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் சாதகமாக இருப்பதினால் கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ எதிர்பாராத அதிர்ஷ்டங்களோ அல்லது இன்ப சுற்றுலா பயணங்களோ ஏதோ சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளோ உண்டாகும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் சந்திரன். அவர் 4 கிரகம். 8இலே செவ்வாய் இருப்பதினால் ஒரு சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டமும் எதிர்பாராத தனப்பிராப்தியும் வரும். அதே வகையில் 8ஆம் வீட்டு கெடுபலங்கள் பெரிய அளவில் உங்களை பாதிக்காது என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் சூரியன். அவர் 14ஆம் தேதி வரை 5இலே உச்சமடைந்திருக்கின்றார். 18ஆம் தேதிக்கு பிறகு 10இலே இருக்கக்கூடிய கேது பகவான் 9இலே வருகின்றார். 6ஆம் தேதிக்கு பிறகு 9ஆம் வீட்டிற்கு தர்ம கர்மாதியோகம் பூரணமாக கிடைப்பதினாலும் மாத பிற்பகுதியிலும் தர்ம கர்மாதியோகம் 14ஆம் தேதிக்கு பிறகும் சூரியன் 6இலே மறைந்தாலும் தான் வீட்டிற்கு 10இலே இருந்து 23ஆம் தேதிக்கு பிறகு தர்ம கர்மாதி யோகம் புதனுடன் சேர்ந்திருப்பதினால் 9ஆம் வீட்டின் மூலமாக மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் யோகமும் மாதம் முழுக்க உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. குறிப்பாக தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் குலதெய்வத்தினுடைய அருளாலும் மகான்களுடைய ஆசீர்வாதத்தாலும் தனப்பிராப்தியோ உங்களுடைய ஈடுபட்டிருக்கின்ற துறையில் வெற்றியோ சந்தோஷமோ உங்கள் பிள்ளைகள் வகையில் யோகங்களோ ஏதோ ஒரு வகையில் தெய்வ கடாட்சத்துடன் தனப்பிராப்தியுடன் மிகப்பெரிய யோக பாக்கியங்கள் கட்டாயம் வரும். குறிப்பாக ஆன்மீக சம்பந்தமான டூர்கள், அதாவது புனித நதிகள் நீராடுவது, இஷ்ட தெய்வங்களை தரிசனம் செய்வது, நீண்ட நாட்களாக உங்கள் மனதில் சென்று வழிபட வேண்டும் என்ற தெய்வங்களை தரிசிக்கக்கூடிய பாக்கியங்களும் பலருக்கு கிடைப்பதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் புதன். அவர் ஆரம்பத்தில் 4 நீச்சபங்க ராஜயோகமாக 4 10ஆம் வீட்டை பார்க்கின்றார். பிறகு அவர் 6ஆம் தேதிக்கு பிறகு அவர் உச்ச சூரியனுடனும் மாத கடைசியில் அவர் 6 வருவார். எப்படியா இருந்தாலும் 10ஆம் வீட்டின் மூலமாக இந்த மாத பிற்பகுதி, குறிப்பாக குரு பகவான் மாறிவிட்ட பிறகு 10ஆம் வீட்டிற்கு 10 பாவத் பாவம் என்று சொல்வார்கள். 10க்கு 10 7 10ஆம் வீட்டிற்கு 10 குரு பகவான் இருப்பதினால் மாத பிற்பகுதியிலிருந்து மிக பெரிய அளவிலே தொழிலதிபர்களும் சரி, வேலையில் இருப்பவர்களும் சரி, மிக பெரிய அளவிலே கட்டாயம் தனது வாழ்வில் உயர்வார்கள். அதே வேளையில் அவர்கள் சகல வகையிலும் எதுவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். காரணம், ராகு கேது பெயர்ச்சி ஆனாலும் நாளிலிருந்து சனி பகவான் நேரடியாக 10ஆம் வீட்டை பார்ப்பதால் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் உங்கள் வளர்ச்சியில் இருக்கும். எதிலும் நீங்கள் சர்வ எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பது தெளிவு. குறிப்பாக தொழிலதிபர்கள் உங்களுடைய கணக்கு வழக்குகளை மற்றவர்களை நம்பாமல் நீங்களே நேரடியாக பார்த்து கொள்வது நல்லது. பணியில் இருப்பவர்களும் கடமை தவறாமல் மிகவும் விழிப்பாக உங்களுடைய கடமை செய்ய வேண்டும். இல்லையென்ற தேவையற்ற சிக்கல்களிலோ அல்லது விமர்சனங்களிலோ நீங்கள் மாட்டிக்கொள்வீர்கள் என்பது கவனம் தேவை. மற்றபடி உங்களுடைய வளர்ச்சி எந்த வகையிலும் தடைபடாது. உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் சுக்கிரன். அவர் நாளிலே உச்சமடைந்து இருப்பதினாலும் ஆரம்பத்திலே 6ஆம் தேதிக்கு பிறகு தர்ம கர்மாதியினுடைய பார்வை சூரியன் புதன் பார்வை 11ஆம் வீட்டிற்கு கிடைப்பதாலும் 14ஆம் தேதிக்கு பிறகு 11ஆம் வீட்டை குரு பகவானை பார்ப்பதினால் தொட்டதெல்லாம் பொன்னாகும். மூத்த சகோதர சகோதரியுடைய வாழ்வில் மிகப்பெரிய வளமும் வசந்தம் உண்டாகும். செவ்வாயினுடைய பார்வையும் 11ஆம் வீட்டிற்கு கிடைப்பதால் மூத்த சகோதரருடைய ஒத்துழைப்பும் கட்டாயம் கிடைக்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். பிள்ளைகள் வகையிலோ கணவன் வகையிலோ, ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண் வகையிலும் மிகப்பெரிய எதிர்பாராத தனப்பிராப்திகள் வரலாம். ஏதோ ஒரு வகையில் உங்கள் மனதில் உள்ள கவலைகள் நீங்கி அதிர்ஷ்டங்கள் உங்களை தழுவிக்கொள்ளலாம். அது பட்டமோ பேரோ புகழோ பணமோ ஏதோ ஒரு வகையில் அமையலாம். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் செவ்வாய். அவர் 8 நீசபங்கமாக இருக்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் பிள்ளைகள் வகையிலும் சகோதர வகையிலும் இருக்குமே தவிர மற்ற வகையில் வீண் வீரிய செலவுகள் ஆவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்பது தெளிவு. ஆக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாத பலன் மாத பிற்பகுதியில் 14ஆம் தேதிக்கு பிறகும் 18ஆம் தேதிக்கு பிறகும் மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டத்தை நோக்கி உங்களுடைய பயணங்கள் செல்லும். நீங்கள் கடந்த காலத்தில் சந்தித்து வந்த சோதனைகள்லாம் இனி சாதனைகளாக மாறுவதற்கு மாதம் முழுக்கவே வாய்ப்புகள் உள்ளது. குறிப்பாக 14ஆம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய அளவிலே பிரகாசமாக அமையும். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். இந்த மே மாத தெய்வ வழிபாட்டிற்குண்டான பலன்கள்: லட்சுமி நரசிம்மரை வழிபடவும். அருகாமையில் உள்ள லட்சுமி நரசிம்மர் திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். அருகாமையில் உள்ள முருகன் கோயிலுக்கோ சிவன் கோயிலுக்கோ சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். முடிந்தவர்கள் சுந்தரகாண்டத்தையும் கந்தசஷ்டி கவசத்தையும் பாராயணம் செய்யலாம். அருகாமையில் திருக்கோயில் இல்லாதவர்கள் லட்சுமி நரசிம்மர் படத்தையும் முருகன் படத்தையும் வைத்து வழிபடலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த முறையை கடைபிடித்துக் கொள்ளலாம் என்பதே இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டு பலன். நன்றி, வணக்கம்.